ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் நம்ம நாராயணீயம் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். அதில் 81வது தசகம் காளிந்தி ஆதி பரிகிரக பாரிஜாத ஹரணம் இரண்டும். காளிந்தி அப்படின்னா இது வேற காளிந்தி, காளிந்தியை பகவான் கல்யாணம் பண்ணிக்கிறது. இதில் ஒரு 4-5 பேரை, அது மட்டும் இல்லை 10,000 பேரை கல்யாணம் பண்ணிக்கிறான் இந்த தசகத்தில். அதை விவரிக்கிற தசகமாக இது அமைந்திருக்கிறது. அதில் நடுவில் நடுவில் கொஞ்சம் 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 எல்லாத்த பற்றியும் வருது. என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். காளிந்தி முதலியவர்களை மணத்தல், கற்பக மரத்தை கொண்டு வருதல். அந்த கற்பக மரத்தை மட்டுமில்லை, ரீசண்டாக போன இந்த நரகாசுர வதமும் இதில் தான் வருது. இப்படியா இருக்கக்கூடிய முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். ஸ்னிக்தாம் முக்தாம் சததம் அபி தாம் லாலயன் சத்யபாமாம் யாதோ பூயஹ சஹ கலுதயா யாஜ்ஞசேனி விவாகம் பார்த்த பிரீத்யை புனரபி மனக அஸ்திதோ ஹஸ்திபுர்யாம் சக்கரப்பிரஸ்தம் புரம் அபி விபோ சம்ஹிதா யாகதஹ அபூஹு. அதாவது ஹே பிரபுவே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். விபோஹோ ஹே பிரபுவே. இந்த கிருஷ்ணன் எங்கே போனாலும் சில பேர் தெரியும், இந்த நம்ம கல்யாணத்துக்கு போனாலே பார்த்துக்கலாம், அவள் வந்துட்டாள்னா அந்த இடமே களை கட்டிடும். இந்த பசங்க என்ன பண்ணும், அவளையே சுற்றி சுற்றி வரும். அவள் முதல்லயே நிறைய சாக்லேட்டு, பழங்கள், சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பா. இருந்தாலுமே தூரத்தில் இருக்கிற பையன் என்ன பண்ணுவான், பார்த்துட்டு அவனுக்கு கொடுத்துருப்பார். இருந்தாலும் இன்னொரு தடவை வந்து மாமா அப்படின்னு அவரை வந்து கேட்டு வாங்கி கொள்வது அப்படிங்கிறது எல்லாருக்கும் சகஜம். அந்த மாதிரி பகவான் என்ன பண்ணிருக்கான், கிருஷ்ணன் திரௌபதியினுடைய விவாகத்துக்கு போயிருக்கான். இது அர்ஜுனன், குந்தி இவாளெல்லாம் வேண்டப்பட்டவன்றதுனால ஸ்னிக்தாம் முக்தாம், அதாவது அழகா அதிகமாக பிரியமுள்ளவனும் பிரியமுள்ளவளும் அழகுற்றவளுமாக இருக்கக்கூடிய சத்யபாமையை அழைத்து கொண்டு அப்படிங்கிறார். அதாவது சத்யபாமா கூடயே இருப்ப, புது கல்யாண மாப்பிள்ளை இல்லையா, அதனால அப்படின்னு சொல்லுவார். அதனால இந்த சத்யபாமாயே கூடயே அழைச்சிட்டு போறாராம். யாரு? பெருமாள். எங்க போறார்? திரௌபதியினுடைய விவாகத்திற்கு போறார். யாருக்காக போறார் அப்படின்னா பாண்டவர்களுடைய பிரீத்திக்காக போறாராம்.
பார்த்த பிரீத்தியே, அதாவது பார்த்தனுக்கு பார்த்தனை சேர்ந்தவர்களுக்கு பாண்டவர்களுக்கு பிரீத்தியை உண்டாக்குவதற்காக அங்கே போறார். ரொம்ப நாள் கழிச்சு கிருஷ்ணன் வந்திருக்கார். சும்மா விட்டுருவாளா எல்லாரும் பஞ்ச பாண்டவர்கள், அதுவும் திரௌபதியும் புதுசாக வந்திருக்கா அப்படின்ன உடனே இன்னும் கொஞ்ச நாள் இரு, இன்னும் கொஞ்ச நாள் இரு, இன்னும் கொஞ்ச நாள் இரு அப்படின்னு சொல்கிறார். சில நாட்கள் தங்கியிரு, சில நாட்கள் தங்கியிரு, புனகா அப்பி மனாக், இன்னும் கொஞ்ச நாட்கள் தங்கியிரு, இன்னும் கொஞ்ச நாட்கள் தங்கியிரு அப்படின்னு கேட்குறார். பகவானுக்கு யார் கேட்குறாளோ அதை பூர்த்தி செய்ய வேண்டியதுதான் அவனுடைய கடமை. யார் என்ன கேட்கிறாளோ அதை கொடுப்பது தான் அவனுடைய கடமை. அதனால ஹஸ்தினாபுரத்திலேயே இருந்து அந்த இடத்துல என்ன பண்றான், சக்கரப்பிரஸ்தம் இந்திரபிரஸ்தம்ன்ற ஒரு பட்டணத்தை அவளுக்காக வடிவமைச்சு தந்திருக்கான். புதுசாக உண்டாக்கி கொடுத்துட்டு திரும்பி வந்துட்டான். ஏன்னா புதுசாக கல்யாணமாகி மாப்பிள்ளை வந்திருக்கார், பொண்ணு வந்திருக்கா, அத்தனை பேரோட. அதனால அவளுக்காக ஒரு பட்டணத்தை உண்டாக்கி கொடுத்து அந்த பட்டணத்துக்கு இந்திரபிரஸ்தம் அப்படின்னு பேரை வச்சுட்டு கொஞ்ச நாள் அவ கூடவே இருந்துட்டு திரும்பி ஊருக்கு வந்துட்டார். யாரு கூட? சத்யபாமை கூட ஊருக்கு வந்துட்டார். இதற்கடுத்து ஒரு கதையை சொல்றார் இவர். எந்த கதை அப்படின்னா அர்ஜுனனுடைய கதை. அர்ஜுனனுடைய கதையில, அதாவது இந்த கதையில உடனே உடனே நமக்கு வர்றதுனால உடனே உடனே நடந்துருத்து அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதுல கதைகள்ல உடனே வர்றது, ஸ்லோகங்கள் வர்றது, ஆனாலும் அங்க வந்து நிறைய டிலே ஆயிடுறது. அதை தான் நாம் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ அடுத்து வரக்கூடியது அர்ஜுனன் சுபத்திரையை கல்யாணம் பண்ணிக்கிறது வருது. அதனால உடனே இப்போதானே திரௌபதியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்னு கேட்கப்படாது. பத்ராம் பத்ராம் பவத வரஜாம் கௌரவேணா அர்த்தியமானாம் துவாதசா தாம் ஹிருத்ய குஹ நாமஸ்கரி சக்கரசூனுகு தத்ர கிருத்தம் பலம் அனு அனயன் பிரத்யகாஸ்தேன சார்த்தம் சக்கரப்பிரஸ்தம் பிரியசகமுதே சத்யபாமா சகாய. சத்யபாமா சகாய, சத்யபாமையிடம் கூடியவனாக யாரு? பத்ராம், மிகவும் அழகாக இருக்கக்கூடியவளாம், தங்களுடைய தங்கை அப்படிங்கிறார். யாரு? சுபத்ரை. இதை யாரு பிரார்த்திக்கிறது? கௌரவேண அர்த்தமானாம், அதாவது கௌரவர்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய துரியோதனால் பிரார்த்திக்கப்படுபவர்களாம் சுபத்ரை. இதை என்ன பண்ணினான்? கபட சந்நியாச வேடம் போட்டு அந்த சுபத்ரையை அர்ஜுனன் அபகரித்து கொண்டான். இது பலராமனுக்கும் தங்கை தானே சுபத்ரை அப்படிங்கிறதுனால கிருஷ்ணனுக்கு கோபம் வரல. ஆனால் பலராமனுக்கும் கொஞ்சம் கோபம் வந்துடுது. ஏன் பலராமனுக்கு கோபம் வந்துடுத்துன்னா, பலராமன் ஏதாவது கொஞ்சம் கமிட்மெண்ட் பண்ணியிருப்பானோ என்னமோ தெரியல, அல்லது சரி துரியோதன் கேட்குறானே, துரியோதன் ரொம்ப ஆசைப்படுறானே, அவனுக்கு வேணா கல்யாணம் பண்ணி வைக்கலாமோன்னு இவன் நினைச்சிருப்பானோ என்னமோ தெரியல. ஆனால் இந்த கபட சன்னியாசியாக அர்ஜுனன் இந்த இதுவுமே இவர் சொல்றார், எதனானா துவாதச ஆஹூத், அதாவது தங்களுடைய திருவாக்கின்படிதான் அவன் அபகரித்து சென்றான் அப்படிங்கிறார் பட்டத்ரி. தங்களுடைய திருவாக்குனா பகவானுக்கு தெரியாம எதுவுமே நடக்கிறதில்ல. அதுவும் பகவானு கூடவே இருக்கிற அர்ஜுனன், பகவான் கூடவே இருக்கிற சுபத்ரை, இதெல்லாம் பகவானுக்கு தெரியாம நடக்குமா? அதனால அந்த விஷயத்துல தத்ர கிருதம் கொஞ்சம் கோபம் அடைஞ்சிட்டானாம் பலராமன். அந்த பலராமனை கொஞ்சம் சமாதானப்படுத்தி, இல்லப்பா இது இல்லை விஷயம் விளக்கி, யாருமே இந்த கல்யாணத்துல கோவப்பட்டாள்னா உடனே அவளை சமாதானப்படுத்துறது அந்த க்ஷணம் இல்லை, மெதுவாக அப்படியே விட்டு பிடிக்கிறது அப்படின்னு நம்ம மனுஷா சொல்லுவா. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு, இல்லை இல்லை இப்போ அவசரப்படாத, நீங்கள் வந்து இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, நாம் நினச்சது தான், நம்மளுடைய தங்கை வந்து அர்ஜுனன் நல்லா வச்சிருப்பா அப்படி இப்படின்னு அப்படியே சமாதானப்படுத்தி அர்ஜுனனுக்கு பிரீத்தியாக இருக்கும்படியாக சத்யபாமையோடு இந்திரபிரஸ்தத்திலிருந்து அங்கே இருந்து இந்திரபிரஸ்தத்தை விட்டுட்டு கிளம்புறாராம். அப்படிப்பட்டவனான பகவான் இது சாதாரணமாக ஒவ்வொரு நிகழ்ச்சியை சொல்லிட்டு வர்றார் பட்டத்ரி. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ அர்ஜுனன், அதாவது பஞ்சபாண்டவர்கள் கல்யாணம் பண்ணிட்டா, அடுத்தது அர்ஜுனன் சுபத்ரையை கல்யாணம் பண்ணிட்டான். இப்போ இதற்கு அடுத்தது இனிமே கிருஷ்ணன் பண்ணிக்கக்கூடிய லீலைகள், கிருஷ்ண பகவான் மற்ற பட்ட மகிஷிகளை கல்யாணம் பண்ணிடுறது, விவாகம் பண்ணிடுறது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டோம். இதில் ஒரு 4-5 கல்யாணங்கள் வர்றது. முதல் கல்யாணமாக வரக்கூடியது காளிந்தி அப்படிங்கிறது. இந்த காளிந்தி என்னன்னா ரொம்ப நாளாக தவம் இருக்காளாம், பகவானை குறித்து தவம் இருந்து பகவானை அடக்கணும் அப்படின்னு. அதனால காளிந்திக்கு ஒரு தனி இம்பார்ட்டன்ஸ். இந்த எதனால எப்படி இந்த காளிந்திங்கிறது யாரு, அவள் எங்கிருந்தாள் அப்படின்னா, காளிந்தி நம்ம முதல்ல பார்த்துருவோம். காளியன் வேற, அது காளியன்னா காளிங்கன் அல்லது காளியன், அது பாம்பாக இருந்தவன். இது காளிந்தி. இதுவும் காண்டவனம், அதாவது யமுனை நதிக்கரையிலே காணப்பட்ட இடத்திலே, அதாவது துவாரகைக்கு வரும்போது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை தான் இந்த மூன்றாவது ஸ்லோகத்தில் சொல்றார். தத்ர கிரீட்டன் அபிச்ச யமுனா கூல திருஷ்டாம் கிரகீத்வா தாம் காளிந்தீம் நகரம் அக காண்டவ பிரீணித அக்னி பிராதிருஸ்தாம் பிரணய விவசாம் தேவ பைதிருஷ்வசேயீம் ராஜ்ஞாம் மத்தியே சபதி ஜஹிஷே மித்ரவிந்தாம் அவந்தீம். அதாவது சபதி ஜஹயே, விரைவாக அபகரித்து கொண்டீர்கள் அப்படின்னு சொல்றார். யார? பின்னாடி வரல மித்ரவிந்தை அப்படிங்கிறவள. இந்த இந்திரபிரஸ்தத்திலேருந்து அப்படியே பொழுதுபோக்கிண்டே வரார் பகவான். இங்க இந்த கொஞ்சம் தூரம் வரைச்சு காண்டவ வனம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த காண்டவ வனத்தை அக்னிக்கு திருப்திப்படுத்துவதற்காக இந்த காண்டவ வனத்தை கொடுத்தார் அப்படின்னு ஒரு கதை. அக்னி பகவானுக்கு ஏதாவது ஒரு இதை முதல்லயே பார்த்தோம். இந்த காளிந்தி அந்த அந்த யமுனையினுடைய நதி கரையிலே காணப்பட்ட காளிந்தி. இவள் யார் அப்படின்னா அந்த சூரியனுடைய பெண் காளிந்தி. காண்டவனத்தை அக்னிக்கு எப்படி இந்திரபிரஸ்தத்தை நிர்மாணித்து பாண்டவர்களுக்கு கொடுத்து விட்டு வந்தாயோ அதே போன்று அக்னியை திருப்திப்படுத்த வேண்டி காண்டவ வனத்தை அக்னிக்கு கொடுத்தார். இந்த காண்டவனத்தினுடைய விசேஷம் நம்ம வந்து ஒரு 4-5 தசகத்திற்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். இந்த காண்டவனத்தில் ஒரு விசேஷம் நடந்திருக்கு அப்படிங்கிறது. அதனால அக்னியை திருப்திப்படுத்த வேண்டி இதை கொடுத்தான் அப்படின்னு இந்த சந்தர்ப்பத்தில் இந்த காண்டவனத்துக்கு தான் கருடர் வைனதேயனும் வரார் அப்படின்னு பார்த்தோம். இந்த காளிந்தி யாருன்னு பார்க்கலாம். அகம் தேவஸ்ய சவிதுர் துஹிதா பதிம் இச்சதி. ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. அகம் தேவஸ்ய சவிதுர் துஹிதா பதிமிச்சதி விஷ்ணும் வரேண்யம் விரதம் வரதம் தபஹ பரமம் ஆஸ்திதஹா அப்படிங்கிறது. காளிந்தி அதாவது நான் சூரியனுடைய பெண். யாரு? தேவஸ்ய சூரியனுடைய பெண். யாருக்காக? விஷ்ணும் வரேண்யம், விஷ்ணுவையே மணக்க வேண்டி தவம் இருந்து கொண்டிருக்கிறேன். சாதாரண தவம் இல்லை, மிகுந்த தவம் இருக்க. வரதம் தபக பரமம் ஆஸ்திதா. எங்க யாருக்காக? விஷ்ணுவை வேண்டி, யார் சொல்படி? தன்னுடைய தகப்பனான சூரிய பகவான் சொல்படி, யமுனை நதிக்கரையிலே தந்தையின் சொல்படி, சூரிய பகவான் சொல்படி, சூரிய பகவான் எப்படி டைரக்ஷன் சொன்னாரோ அதை போன்று தவம் இருக்கிறாளாம் காளிந்தி கிருஷ்ண பகவானை அடைவதற்காக அப்படின்னு இந்த ஸ்லோகம் சாதிக்கிறது. இதற்கு அடுத்ததாக இந்த காளிந்தியே இந்த பார்க்கிறார். அந்த வர வழியில யமுனை நதிக்கரையில காளிந்தியை ஏத்துக்கிறார். கல்யாணம் பண்ணி துவாரகைக்கு அழைச்சிட்டு வர்றார். இது ஒரு கதை. இதற்கு அடுத்ததாக அடுத்தது தங்களிடம் பிரேமையால் அத்தை மகளும் அவந்தி தேசத்து அரசன் மகளுமான மித்ரவிந்தை, மித்ரவிந்தைன்னு பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு தேசமாக இருக்கக்கூடியது தன்னுடைய அத்தையின் மகள். யாரு? பகவானுடைய அத்தையினுடைய மகளாக இருக்கக்கூடிய அவளையும் அவந்தி தேச அரசனுடைய மகள் மித்ரவிந்தை என்பவளையும் அரசர்களுக்கு மத்தியில் விவாகமாக அபகரித்தீர்கள் அல்லவா. அதாவது இந்த மித்ரவிந்தை என்ன பண்றான், இந்த அவந்தி தேசத்து அரசன் ஒரு அழகான ஒரு விஷயம் செய்கிறான். எப்படி ஸ்வயம்வரம் அப்படின்னு ஒன்று வைக்கிறான். நம்ம இந்த சுயம்வரம் 2-3 சுயம்வரம் பார்த்துருப்போம், கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். திரௌபதியினுடைய சுயம்வரத்துல தான் இவ போய் திரௌபதியே கவர்ந்துட்டு வந்தா, திரௌபதியை வென்று கொண்டு வந்தார்கள் திரௌபதியினுடைய சுயம்வரத்துலன்னு பார்த்தோம். இது ஒரு மாதிரியான சுயம்வரம். ஜனகனும் சுயம்வரம் தான் வச்சான். யார் வேணாலும் வந்து இந்த வில்லை முறிக்கலாம், வில்லை முறிப்பவர்களுக்கு நான் என் பெண்ணை கொடுக்கிறேன்னு. அது ஒரு விதமான சுயம்வரம். நளன் தமயந்தி பார்த்தோம், அது ஒரு விதமான சுயம்வரம். அதே நளன் தமயந்தி முதல்ல வைக்கச்சே எல்லா அரசர்களும் எல்லா ராஜாக்களும் வரணும்னு வச்ச சுயம்வரம். அதே பிற்காலத்திலே நளனும் தமயந்தியும் பிரிந்திருக்கும் போது அப்பொழுது தமயந்தியினுடைய தந்தையார் வைத்த சுயம்வரம் ஒரே ஒரு அரசனுக்கு மட்டும் சொல்லி அனுப்பினான். யாரு? நளன் வேலை செய்யக்கூடிய அரசனுக்கு மட்டும். அதுவும் சுயம்வரமாக கொள்ளப்படுகிறது. அதே மாதிரி இங்க அவந்தி தேசத்து அரசன் மித்ரவந்திக்கு ஒரு சுயம்வரம் வைக்கிறான். சுயம்வரம் வைக்கச்சே அதிகமாக இன்ஃபர்மேஷனே கொடுக்கல. ஏன்னா இவனுக்கு நன்ன தெரியும், இவள் கிருஷ்ணனை விரும்புகிறாள், கிருஷ்ணன் இங்க வந்தா அவளை அழிச்சின்னு போயிடுவான் அப்படின்னு நன்ன தெரியும். அதனால அதிகமாக இன்ஃபர்மேஷன் கொடுக்காம ரொம்ப லிமிட்டட். இப்போ சில பேர் வாட்ஸ்அப்பில் குரூப் வச்சுக்கிறா இல்லையா, ரொம்ப லிமிட்டடாக, நிறையெல்லாம் வச்சிருக்க மாட்டா, ரொம்ப லிமிட்டடாக தேவையானதுக்கு மட்டும் அந்த மாதிரி லிமிட்டட் இன்ஃபர்மேஷன் மட்டும் பாஸ் பண்ணுறான். அதற்கு ரொம்ப லிமிட்டடாக ராஜ்யா மத்திய ஒரு ராஜாக்கள் வரா, இந்த சொத்த ராஜாக்கள் மாதிரி இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி சொத்த ராஜாக்களாக வராவ. அதற்கு நடுவில் நீங்கள் என்ன சபதி ஜாகி, அதாவது தேவரீர் வந்து அவளை கவர்ந்து கொண்டு அபகரித்து கொண்டு விரைவாக வேகமாக சென்று விட்டீர்கள் அல்லவா. பகவான் வந்தாலே அப்படிதானே, ருக்மிணியை அப்படியே அழிச்சுன்னு போனான். ருக்மிணிகிட்டேருந்து ஒரு க்ஷணம் பகவானுக்கு அதெல்லாம் ஒன்றும் பகவான் நினச்சிட்டா அப்படின்னா அதற்கு ஒரு சித்தமாக இருந்தார். ஏன்னா ரெண்டு பேருக்கும் பகவானுக்கு இவள் வேண்டும், இவளை பகவான் அடைய வேண்டும், அவ்வளவுதான். அதனால பகவான் வந்தான், இந்த மித்ரவிந்தையை அழைத்து கொண்டு சென்று விட்டான். இதுல ஒரு பெரிய யாருக்குமே வருத்தம் கிடையாது. அந்த தன்னுடைய தகப்பனாருக்குன்னா தன்னுடைய இவளுடைய அத்தை பையன் அப்படிங்கிறதுனால அவருக்குமே தகப்பனாருக்குமே ஒரு பெரிய வருத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த அரசன் இருந்தாலும், அவந்தி தேசத்து அரசனாக இருந்தாலும் அங்க தேசத்து அரசனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கிருஷ்ணன் அழைச்சின்னு போகிறான் அப்படின்னா நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அவ்வளோதான், அழைச்சின்னு போயிட்டான். இப்போ அடுத்தது நக்னஜித் அப்படின்னு ஒரு அரசனுடைய மகள். இந்த நக்னஜித் அந்த அரசனுடைய மகளை விவாகம் செஞ்சுக்கிறான் கிருஷ்ணன். இதை சொல்ல வர்றது, இதுக்கு நடுவுல என்ன ஆறுது, இந்த விஷயங்கள் சொல்ல வர்ற பாகவதம் ஒரே ஒரு விஷயத்தை முக்கியமா சொல்றது. ஏன்னா இந்த அக்னிக்கு பகவான் இடம் அமைச்சு கொடுத்தான் இல்லையா, அந்த காண்டவ வனத்தை. அந்த சமயத்துல அக்னி ஏதாவது உனக்கு தரணும் அப்படின்னு வேண்டுனானா பகவான்கிட்ட. பகவான் சொன்னானா, இந்த பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் தெரியும், கூட போச்சு அவனுக்கு ஏதாவது தரணும்னா இந்த இவனுக்கு கொடுத்துரு, அவனுக்கு கொடுத்துரு, அவளுக்கு கொடுத்துரு, இவாளுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பா. அந்த மாதிரி நீ அர்ஜுனனுக்கு ஏதாவது வேணும்னா கேட்டு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் பகவான். அவன் அர்ஜுனனுக்கு அக்னி கொடுக்கறானாம். அதை வந்து பாகவதம் சாதிக்கிறது பாருங்க. ச அக்னி துஷ்டோ தனுஹு அதாத்து ஹயான் ஸ்வேதான் ரதம் நிருபஹா அர்ஜுனா அக்ஷயோ துணௌ வர்ம ச அபேத்யம் அஸ்திரிபிகி. அதாவது அக்னி அர்ஜுனனுக்கு சில விஷயங்கள் கொடுக்கிறது. எனது தனு, அம்பு, வில்லு அம்பு கொடுக்கிறது. அதுக்கு அடுத்தது என்ன கொடுக்கிறது? ஸ்வேதான் ரதம், வெள்ளை குதிரை. ஸ்வேதா ரதம்னா வெள்ளை குதிரையும் ரதமும் அவனுக்கு கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, அக்ஷயோத பலவிதமான சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை கொடுக்கிறதா. இது எல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா, ஒவ்வொரு சமயத்தில் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோ, நீ பின்காலத்துக்கு உபயோகப்படும் அப்படின்னு. அது எப்படி சுவாமி பின்காலத்துக்கு உபயோகப்படும்னா, இப்போ நாம் வந்து ஆற்றுல டிக்ஷனரி வச்சுருக்கோம். எப்போ பார்த்தாலும் டிக்ஷனரி எடுத்து பார்த்துட்டு இருக்கோமா? இல்லையே. அது எப்பயாவது உபயோகப்படும் போது அதை எடுத்து பார்க்குறோம் இல்லையா? ஒவ்வொரு ஆற்றுலையும் பகவத்கீதை இருக்குது, முக்கியமாக சுந்தரகாண்டம் இருக்குது. இதெல்லாம் எல்லா சமயத்துலையும் தினம் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்கிறது இல்லை. எப்போ தேவையாக இருக்கிறதோ அந்த சமயத்தில் எடுத்து பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த தேவைக்கு ஏற்றாற் போல் இப்பயே வாங்கிக்கொள் என்று அர்ஜுனனுக்கும் நீ கொடுத்து விடு என்று அக்னிக்கும் கொடுத்ததுனால அக்னி இதெல்லாம் கொடுத்தான் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. இப்போ அடுத்தது நக்னஜித் அப்படின்னு ஒரு அரசன், அவனுடைய பெண்ணு பேர் வந்து சக்தின்னு பேர். அந்த சக்தியை தாங்கள் விவாகம் செய்தீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்க வர்றார்.
சத்யாம் கத்வா புனருதவஹோ புனருதவஹோ நக்னஜின் அந்தனாம் தாம் பத்வா சப்த அபி ச விருஷாவரான் சப்தமூர்த்தின் நிமேஷாத். சப்தமூர்த்தின் நிமேஷாத், அதாவது 7 உருவங்களை எடுத்துக்கொள்ளக்கூடியவன், 7 காளைகளை உடையவன், ஒரு நிமிஷத்துல வேலையை முடிக்கக்கூடியவன் யாரு? பத்ராம் நாம பிரததுர ரத தேவ தே தஹ தேவ சந்தர்த்தனாஸ்யாக தத்சோதர்யாம் வரத பவதஹ சஹ அபி பைத்ருஷ்வசேயி. வரத சா அபி, ஹே வரதனே, இவள் யாரு? இவளும் தங்களுக்கு அத்தை மகள் தானே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் அவர். பவதஹா பைத்ரு, தங்களுடைய அத்தை மகள் தானே. யார் அவன்? ஒரு நாள் தாங்கள் அயோத்திக்கு சென்றீர்கள் அல்லவா? அயோத்திக்கு பகவான் போறார். கத்வா புனகா கத்வா, திரும்பவும் ஒரு நாள் அயோத்திக்கு போறார் அப்படின்னு ஒரு வார்த்தை சாதிக்கிறார். இந்த இது பாகவதம் சொல்றது, அதை பார்க்கலாம். அங்க போச்சு விதவிதமா உருவங்களை எடுத்துன்னு போறாராம். சப்தமூர்த்திகி, 7 உருவங்களை எடுத்து கொண்டு போறாராம் பெருமாள். 7 சிறந்த காளைகளை, சப்த விருஷவரானு அபி ச, 7 சிறந்த காளைகளையும் கூட்டிக் கொண்டு நிமிஷாத்து ஒரு நொடியில் அப்படியே கட்டி அந்த நக்னஜித், அவனுடைய நக்னஜித் என்ற அரசனுடைய மகளான தாம் சத்யாம், சக்தி, சத்யை, சக்தி என்பவளை, சத்தியை என்பவளை, சத்யாம் சத்யா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், சத்யை என்பவளை நீங்கள் விவாகம் செய்தீர்கள். அதவஹா, நீங்கள் விவாகம் செய்தீர்கள் அல்லவா. இது ஒரு விவாகம். காளிந்தியை பார்த்தோம். அடுத்தது காளிந்திக்கு அடுத்தது தன்னுடைய அத்தை மகளான அவந்தி தேசத்து மகளான மித்ரவிந்தையை பார்த்தோம். இப்போ அடுத்ததாக யார் இவள்? நக்னஜித் அவனுடைய மகளாக விளங்கக்கூடிய சக்தியை. அடுத்தது தேவா சந்தர்த்தனன் அப்படின்னு ஒரு சகோதரன், அவளுடைய சகோதரியான பத்ரை என்பவளை தங்களுக்கு அவர்களே தந்தார்கள் அல்லவா. இவ பார்த்தா பக்கத்தில் இருக்கிற ராஜா இந்த சந்தர்த்தனன், இந்த கிருஷ்ணன் இந்த பக்கம் வரான், நாம கொடுத்தா ஒழுங்கா இருக்கும், நமக்கே ஒரு கௌரவமா இருக்கும், நாமளே கொடுத்துட்டோம்னா, நாம கொடுக்கல அப்படின்னா இவன் அழைச்சின்னு போயிடுவான் இந்த பெண்களை அப்படின்னு என்ன பண்றார் சந்தர்த்தனன் சகோதரி, அவளுடைய சகோதரியான பத்ரை என்பவளை, ஹே வரதா, தங்களுக்கு மணமுடித்து வைத்தான் அல்லவா, அவளும் தங்களுடைய அத்தை மகள் தானே அப்படின்னு சொல்றார். இதை பாகவதம் சாதிக்கிறது. நக்னஜித் நாம கௌசல்ய ஆசீத் ராஜா அதிதார்மிகா தார்மிகா, அதாவது கௌசல்ய தாசன் அயோத்திக்கு ராஜனாக விளங்கக்கூடிய நக்னஜித் அவனுடைய தஸ்ய சத்யா அபவத் கன்யாதேவி நக்னஜதி நிருபஹ. நக்னஜித்தினுடைய அரசன் அவளுடைய மகனாக விளங்கக்கூடிய கன்யாதேவியாக விளங்கக்கூடிய சத்யை என்பவளை தாங்கள் மணந்தீர்கள் அல்லவா. எப்படி மணந்தீர்கள்? காளைகளை அடக்கி அவளை மணந்தீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்றார். நான் முதல்ல பார்த்தோம் 7 காளைகளை ஒரு நொடியில் அடக்கி அப்படின்னு. ஏன்னா பகவான் இந்த சுயம்பரம்னு சொன்னோம் இல்லையா இதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி இவன் ஒரு சுயம்பரம் வச்சிருக்கான். யார்? இந்த 7 காளைகளை ஒரே டயத்தில் அடக்கணும். ஒவ்வொரு காளையா ஒவ்வொரு சமயத்தில் அடக்கிட்டு வரக்கூடாது, ஒரே சமயத்தில் அடக்கிட்டு வரணுமா 7 காளைகளை. அதனால இவன் என்ன பண்றான், 7 காளைகளுக்கும் 7 உருவம் எடுக்கிறான் பகவான். பகவான் பின்னாடி வரப்போறது 60,000 பெண்களை மணந்து கொள்ள போறான். ஒவ்வொருத்தையும் நினைக்கிறா பகவான் தான் கூட மட்டும்தான் இருக்கான்னு. 60,000 உருவம் எடுக்கக்கூடியவன். 60,000 இல்லை, 60,000 கோடி இல்லை, அத்தனை பேர் நினைக்கிற சமயத்திலையும் ஒவ்வொருத்தர் நெஞ்சிலையும் தனித்தனியாக குடியிருக்கக்கூடியவன் அவன். அப்படிப்பட்டவன் 7 உருவங்களை எடுத்து 7 காளைகளை அடக்கி ஒரு நொடியில் அடக்கிவிட்டு நக்னஜித்தினுடைய மகளை சக்தியை விவாகம் செய்து கொண்டீர்கள் அல்லவா அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. இப்போ இதற்கு அடுத்தது, இப்போ நாம பார்த்தோம் சக்தி பார்த்தோம், அடுத்தது பத்ரை. இப்போ இன்னொருத்தி லக்ஷ்மணை அப்படின்னு. இந்த லக்ஷ்மணை இவளை எப்படி அடக்கிறா அப்படின்னா, இந்த இதுவும் ஒரு விதமான சுயம்வரம் தான் அப்படின்னு சொல்லலாம். இது அர்ஜுனன் முன்னாடியே பண்ணினது. எப்படி பண்ணினதுன்னா, ஒரு மீன் உருவம் ஜலத்திலே அந்த மேலே இருக்கக்கூடிய சுத்தி கொண்டு இருக்கக்கூடியது மீனானது கீழே ஜலத்திலே அதை பார்த்து அதை தாங்கள் அறுத்து லக்ஷ்மணையை கல்யாணம் பண்ணிக்கணும். இதை அர்ஜுனன் பண்றான். ஆனாலும் இங்க வந்து அவனால பண்ண முடியலையாம், கிருஷ்ணனுக்காக விட்டு கொடுத்துட்டானாம் அப்படின்னு ரொம்ப ஜோவியலா எடுக்கிறார். அதை பாருங்களேன்.
பார்த்தாத்யயைஹி அகிருத லவணம் தோயமத்ராபிலக்ஷம் லக்ஷம் சித்வாச்ச பரமவிருத்தா லக்ஷ்மணாம் மத்ரகன்யாம் அஷ்டாவேவம் தவ சமபவன் வல்லப அஸ்திர தத்ர மத்தியே சுஸ்ரோத துவம் சுரபதிகிரா பௌமதுஷேஷ்டிதான். அதாவது நாகாசுரனுடைய நரகாசுரனுடைய தீச்செயல்களை தாங்கள் வெறுத்தீர்கள் அல்லவா அப்படின்னு ஆரம்பிக்க வரார். பார்த்தன் முதலானவர்கள், பார்த்தைகி அப்படி பார்த்தன் அதாவது அர்ஜுனன் முதலானவர்களால் கூட அறுக்கப்படாததும் அகிருத லவணம் அறுக்கப்படாததும் அது எப்படிப்பட்டது? ஜலத்தில் மட்டுமே பார்க்கக்கூடியது. தோயம், தோயம் மாத்திர விலட்சியம், தோயம் பத்திரம் தோயம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சில சந்தர்ப்பங்கள்ல. இந்த ஜலத்தில் மட்டுமே பார்க்கக்கூடியது. மீன் உருவம், மீன் உருவமான இலக்கத்தை அறுத்தது. லக்ஷம் சித்வா இலக்க, அந்த இலக்கம் கீழே பார்க்கணும், மேலே அந்த இலக்கு சுத்தி கொண்டிருக்கிறது, அடிக்க வேண்டும். மத்ர தேசத்து பெண்ணான லக்ஷ்மணை, மத்ர தேசத்து அரசன் அவனுடைய பெண் லக்ஷ்மணையை இப்படி தாங்களை வரித்து கொண்டாள். அதாவது ருக்மணி மாதிரி அவ கேள்விப்பட்டிருப்ப போல் ருக்மணியினுடைய கதை. அதனால கிருஷ்ணன் வந்தா கிருஷ்ணன் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த சுயம்வரத்துல கிருஷ்ணன் தான் வின் பண்ணணும் அப்படின்னு அவன் நினைச்சுட்டு இவன் என்ன பண்றா, மைண்டால முன்னாடியே அர்ஜுனன் இடத்துல திரௌபதியை கல்யாணம் பண்ணிட்டான், இதே மாதிரி ஒரு செயல் செஞ்சு அவன் வந்துடக்கூடாது, யார் வேணாலும் வரலாமே. கல்யாணம் ஆனா கூட கர்ணன் வந்தான் திரௌபதியினுடைய சுயம்வரத்துக்கு தன்னுடைய மகனோட. அதனால அர்ஜுனன் மட்டும் வந்துடக்கூடாது, கிருஷ்ணன் வரணும்னு அவ வேண்டினதுனால கிருஷ்ணா நீ போய் அதை செய்து அவளை ஏற்றுக்கொண்டீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார்.